சிம்ம ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தடுக்கி விழுந்துருவோமோ, இல்லை நம்ம வந்து தடுமாறிடுவோமோ, ஏதாவது ஒரு சங்கடப்பட்டுருவோமோ, அவமானம் நமக்கு வந்துருமோ, வேதனை வந்துருமோ, இந்த நாற்காலி நம்மளை விட்டு போயிடுமோ, இப்படிலாம் பல யோசனை உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். கவலையே படாதீங்க, அவ்வளோ பெரிய ஆட்டோலாம் இப்போ வரப்போறது இல்லை. இப்போ ஒரு நிலநடுக்கமே வந்தாலுமே கூட மூணு புள்ளி சைபர்ல தான் நிலநடுக்கம் வரப்போகுது, ஏழு புள்ளிலாம் கிடையாது. லைட்டா குலுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனா சேதமே வரவே வராது. இதை முதல்ல நீங்க வந்து கான்ஃபிடென்ட்டா முடிவு பண்ணுங்க, கான்ஃபிடென்ட்டா இருங்க. நிலநடுக்கம் வராது, வந்தாலும் மூணு புள்ளி சைபர்ல தான் இருக்கு, நாளே தொடலை. இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஒரு மனிதனுக்கு நண்பன் செய்யாத விஷயத்த நவ கிரகங்கள் செஞ்சிரும், நாட்கள் செய்யும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு தோழமையாக நவகிரகம் இருக்க போகுது. சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமத்துல வராரு, எட்டாவது வீடு. அப்போ எட்டி பிடிக்க முடியாத விஷயத்த கூட நீங்க இப்போ எட்டி பிடிக்க போறீங்க. இதுதான் வந்து மனுஷனுக்கு அதிர்ஷ்டம். எப்பயுமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, சனி எப்போல்லாம் லாபத்தை கொடுப்பாருன்னா அஷ்டமத்துல சனி வரும்பொழுது யாரெல்லாம் அடக்கி வாசிக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே ஆனந்தமா ஒரு தாண்டவத்தை கொடுப்பாரு. நீங்க பெரிய நடனத்தையே ஆடலாம், மிகப்பெரிய ஸ்டேஜே உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனா நீங்க என்ன வாசிக்கிறீங்க அப்படின்றது தான் இருக்கு. எங்க வாசிக்கணும், எங்க வாசிக்கணும், இதுதான் வந்து சவுண்டு. அதாவது நீங்க எங்கேயாவது உங்களுடைய நிலையை மறந்துட்டீங்க அப்படின்னா அப்போ சனி உங்களை சங்கடப்படுத்துவாருங்க. உங்களுடைய நிலையை எங்கேயுமே மறக்காதீங்க. இப்போ நான் வெள்ளை சட்டை போட்டிருக்கேன், கண்ணாடி போட்டிருக்கேன், நம்ம உட்கார்ந்து இருக்கோம். திடீர்னு வந்து எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு எதிரில் இருக்கவங்க ஏதோ ஒண்ணு பண்றாங்க அப்படின்னா நீங்க அவங்கள அடிக்க போயிட்டீங்கன்னா உங்களுடைய நிலையை நீங்க மறக்குறீங்க அப்படின்னு அர்த்தம் இல்லைங்களா? கையை நீங்க ஓங்கிட்டீங்கனாலே உங்க நிலையை மறந்துட்டீங்க. அதுவே நீங்க வந்து உங்களுக்கு முன்னாடி கேமரா போகுது அப்படின்னுட்டு நீங்க கேமராவை ஆஃப் பண்ணிட்டு ஓங்கலாம். இந்த உலகம் நம்மளை பார்த்துட்டு இருக்கும் பொழுது நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அப்போ சிம்மராசி அன்பர்கள், நீங்க எங்கேயுமே தனித்து நின்றாலும் உங்களை யாரோ பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். சோ இந்த உலக பார்வையில் இருப்பவர்கள் தான் சிம்மராசி அன்பர்கள். நீங்க சின்னதா முணங்குனா கூட, ஒரு கோவப்பட்டா கூட, சவுண்டு விட்டா கூட இதை பல பேர் படம் பிடிச்சிருவாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதை நீங்க தெளிவா மனசுக்குள்ள ஏத்திட்டீங்கன்னா உங்களுக்கு சறுக்கலே கிடையாது, சங்கடமே கிடையாது, வருத்தமே கிடையாது, வரவேற்பு தான். இதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சிவனை மாதிரி நெற்றிக்கண்ல இருந்து யாராவது ஒரு பெரிய ஆளா இருந்தாலுமே அது தப்புன்னா அதை சரி பண்ணும் அப்படின்றதுக்காக கோவப்படுற ஆளுதான் இந்த சிம்மராசி அன்பர்கள். அப்போ நீங்க எப்படி கோவத்தை கம்மி பண்ணணும் அப்படின்னா நீங்க கம்மி பண்ணி தான் ஆகணும். நீங்க செய்யற செயல்ல உங்களுடைய கோவத்தை குறைச்சிக்கோங்க. அப்பதான் உங்களால கோவத்தை குறைக்க முடியும். உங்களுடைய கோவத்தை குறைக்கணும் அப்படின்னா செய்யற செயலை நீங்க வந்து பிடிச்சி செய்யுங்க. கோவம் வரும்போது உங்களால முடிஞ்ச ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிடுங்க, இல்ல உங்களுக்கு பிடிச்சதை சாப்பிடுங்க. கோவம் வரும்போது ஏதாவது பயணம் பண்ணுங்க, இல்ல உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்க. இத மாதிரி பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களால கோவத்தை கட்டுப்படுத்த முடியும்.
ஏன்னா இந்த நேரத்துல சில அதிக பிரசங்கிகள் உங்க வாழ்க்கையில தலைய விடுவாங்க. அப்போ அந்த நேரத்துல நீங்க சங்கடமே படாதீங்க. சிம்மராசி அன்பர்களே, சனி அஷ்டமத்துல இருக்காருன்னு பயப்படாதீங்க. சனி பகவானின் பிடி உங்க பக்கம் இருக்கு. அவர் உங்களை இப்போ நல்ல வழிபடுத்துறாரு. சட்டத்திற்கு உட்பட்டு உங்களை அழைச்சிட்டு போக போறாரு. சட்டம் உங்களுக்கு சல்யூட் அடிக்க போகுது. நீங்க சட்டத்தை மீற மாட்டீங்க. உங்களுக்கு தர்ம சங்கடமே வந்தாலும் அதிலிருந்து உங்களை சனி பகவான் காப்பாத்த போறாருங்க. இதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு ஒன்னே ஒண்ணுதான், உங்களுடைய பயணத்துல சனியின் பிடியில நீங்க இருக்கீங்க அப்படின்றதுல சந்தோஷப்பட்டுக்கோங்க சிம்மராசி அன்பர்களே. சனி பகவான் உங்களுக்கு காலம், காலத்தின் பிடியில ஒரு மனுஷன் இருக்கணும். ஒருத்தன் அலுவலகத்துக்கு போயிட்டான், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க காலத்தின் பிடினா என்ன அப்படின்றது உங்களுக்கு டவுட் இருக்கும். ஒருத்தவங்க வந்து ஆபீஸ்க்கு போயிட்டாங்க, ஒருத்தவங்க படம் நடிக்க போயிட்டாங்க, ஒருத்தவங்க வந்து அரசியல்வாதி ஒரு அலுவலகத்துக்கு போயிட்டாங்க. இத மாதிரி இருக்கும் பொழுது நீ ஒரு எடுத்துக்காட்டு தான், இதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ சாதாரணமா ஒருத்தவங்க வந்து ஒரு எலக்ட்ரீஷியன் இருக்காரு, அவரு வந்து போஸ்ட்மேன் ஆயிட்டாரு. இப்போ அந்த போஸ்ட் மேல ஏறினவருக்கு வேலை வந்து முடியல, ஆபீஸ்ல இருக்கவங்களுக்கும் வேலை முடியல, அரசியல்ல இருக்கவங்களுக்கும் வேலை முடியல, சினிமாவில இருக்கவங்களுக்கும் அந்த வேலை முடியல, அந்த இடத்துலயே இருக்காங்க. டென்ஷன் ஆடுறாங்க, கோவப்படுறாங்க, ஆனா கோவம் உள்ள படுறாங்க. ஆனா அந்த வேலையை முடிச்சே ஆகணும் அப்படின்னும் பொழுது ஓரளவுக்கு எல்லாத்தையும் பேசி முடிச்சு ஒரு மணி நேரத்துல முடியிற வேலை மூணு மணி நேரம் கழிச்சுதான் முடிஞ்சிச்சு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ அந்த எலக்ட்ரீஷியன் வந்து மூணு மணி நேரம் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. இதே மாதிரிதான் இந்த நாலு பேரும் அவங்க வேலை செய்யற இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை வந்து மூணு மணி நேரமா அதே இடத்துல இருக்காங்க. அப்போ இது என்ன நீங்க நினைக்கிறீங்க இந்த விஷயத்துல? இது ஒரு பெரிய கஷ்டமா யோசிக்க கூடாது. இவ்வளோ நேரம் உங்களை சனி பகவான் பிடிச்சு வச்சிருந்தாருன்னு அவசியம். இதுவே நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னா அந்த கோவத்தை வேற மாதிரி காமிச்சிருப்பீங்க. இதே கோவம் இந்த நேரத்துல நீங்க அசிங்கப்பட்டிருப்பீங்க, சோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, பதட்டப்பட்டிருப்பீங்க. இவ்வளவுதாங்க விஷயம். சனியின் பிடியில நீங்க இருக்கிறதால சனி பகவான் உங்களை சங்கடப்படுத்தாம வச்சிருக்காரு. அஷ்டம சனினா இவ்வளவுதாங்க விஷயம். நீங்க எங்கேயாவது ஒரு ஒரு இடத்துல சிக்கிட்டீங்கன்னா பயப்படாதீங்க. கியூல நிக்க வேண்டியது கட்டாயமா, பரவாயில்ல சனி நம்மள கியூல நிப்பாட்டி இருக்காருன்னு நினைச்சுக்கோங்க. நம்ம மட்டும் ஃப்ரீயா இருந்தா இப்போ சும்மா இருக்க மாட்டோம். நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம பக்கத்துல இருக்கவங்க இப்போ சும்மா இருக்க மாட்டாங்க. இதை நீங்க தெரிஞ்சுக்கினா உங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். நடக்கிற விஷயத்த சனி பகவான் உங்களுக்கு சகாயமா பண்ண போறாரு. இதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சனியின் பிடியில இருக்கிறது உங்களுக்கு லாபம் தான். ஆனா சனி இறுக்கி பிடிக்காம நீங்க பாத்துக்கணும். இதுதான் முதல்லயே சொன்னது. தேவையில்லாம கோவப்படாதீங்க, தேவையில்லாம அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, இதெல்லாம் பண்ணாதீங்க. இவ்வளவுதான் வந்து விஷயம். அப்படி பண்ணீங்கன்னா அவர் உங்களை இறுக்கி பிடிப்பாரு. அப்போ அவர் பிடியில இருந்து நீங்க விலகிறதுக்கு என்ன பண்ணணும்? சிவபெருமான் வழிபாடு நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஓம் நமச்சிவாயன்னு சொல்லுங்க. அதாவது மனிதனின் உணர்ச்சியை வந்து அப்படியே சைலண்டா அமைதியாக்குறது வந்து சிவனின் மந்திரம் தான். மிகப்பெரிய அமைதி ஆக்கிடும். அப்போ உங்களை நீங்க எவ்வளோ பெரிய டெரரிஸ்டா இருந்தாலுமே கூட அப்படியே அமைதியாக்கிடும் சிவ மந்திரம், இல்லைங்களா? இதுதானே உண்மை. இப்போ சிம்மராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க யாராவது தாடி வச்சிருக்கீங்கன்னா தாடி எடுத்துடுங்க, ட்ரிம் பண்ணிடுங்க. தாடி அதிகமா வச்சிருந்தீங்கன்னா ட்ரிம் பண்ணிடுங்க. முடியை வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க. தலையில நிறைய முடி இருந்தா குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி இக்கட்டான சூழ்நிலைகள், நெருக்கடியான சூழ்நிலைகள், பிடிக்காத ஒரு விஷயத்த கைக்குள்ள வச்சுக்காதீங்க, ரிலாக்ஸா விட்டுருங்க. இதெல்லாம் சிம்மராசி அன்பர்கள் ரெண்டரை வருஷம் செஞ்சே ஆகணும். அஷ்டம சனி உங்களை ஒண்ணுமே பண்ணாது. அஷ்டம சனி உங்களை காப்பாத்துறாரு அப்படின்றத நீங்க வந்து மைண்ட்ல கொண்டு வாங்க. ஒரு மணி நேரம் உங்களை நிறுத்தி வச்சிருக்காரு, நிர்பந்தமா ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா மணியும் சனியும் ஒண்ணு, அவ்வளவுதான். நீங்க வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதுதான் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் அப்படின்னே நம்ம சொல்லலாம். இல்ல என்னாலாம் ஒரு இடத்துல உட்கார முடியாது, ஒரு மணி நேரம்லாம் உட்கார முடியாதுன்னு நீங்க கிளம்பி போயிடாதீங்க. போற வழியில ஆபத்து வர வாய்ப்பு இருக்கு. இவ்வளவுதான், சிம்பிளா முடிஞ்சு போயிடுச்சு. அப்போ அஷ்டம சனியே நீங்க எப்படி கடக்கணும்னு புரியுதுங்களா? எங்கேயும் ஒரு வலைதளத்துல மாட்டிக்கிட்டீங்கன்னா அமைதியா இருங்க, சமாளிப்போம், திறமையா பேசுங்க. உங்க பேச்சு திறமை உங்களை வளர்க்கும், உங்களை உயர்வான நிலைக்கு கொண்டு போக போகுது. அஷ்டம சனி அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு சரியான அஸ்திவாரத்தை போடுற நேரங்க. உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் வரும்பொழுது உயர்ந்த நிலையை உங்களுக்கு தருவாரு. அப்போ அஷ்டம சனியில நீங்க சரியான அஸ்திவாரம் போடணும் இல்லைங்களா? அப்போ அஸ்திவாரத்தை போடுறதை விட்டுட்டு ஆதங்கப்படாதீங்க, கோவப்படாதீங்க. ஏன்னா இந்த வேஷம் போட்டிருக்கோன்னு எல்லாரும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சா வேஷத்துக்கும் மரியாதை கிடையாது, நமக்கும் மரியாதை கிடையாது. உலக வாழ்க்கையில நம்ம எல்லாரும் ஒரு வேஷம் போட்டுட்டு தான் நிக்கிறோம். ஸோ சிம்மராசி அன்பர்களே, அஷ்டம சனியில இருக்கும் பொழுது நீங்க ஒரு வேஷம் போட்டுக்கோங்க, அவங்கவுங்களுக்கு ஒரு வேஷம். இந்த வேஷத்தை சிறப்பாக நீங்க நடிக்கணும், அவ்வளவுதான். நீங்க எம்எல்ஏவா இருந்தா ஒரு நல்ல நடிப்பு, நடிகரா இருந்தா நடிப்பு, எலக்ட்ரீஷியனா இருந்தா என் வேலையை நான் கரெக்டா செய்யறேன், அவ்வளவுதான் நாங்க வாழ்க்கை. இப்படி நீங்க சரியா இருந்தீங்க அப்படின்னா வரவேற்பு உங்களுக்கு அதிகமா கிடைக்க போகுது. உங்களுக்கு சங்கடமே வராது. அஷ்டம சனி உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். ஏன்னா மனபலம் வந்துடும். என்னைக்கு ஒரு மனுஷத்துக்கு சிரமம் வருது அப்படின்னா அவனுடைய மனசை சமபலத்துல வச்சிருக்காம போகும் பொழுதுதான். ஆனா இந்த நேரத்துல பல பேர் இந்த காலம் என்ன பண்ணும், உங்களுக்கு சாதகமா இருக்கும், அதை புரிஞ்சுக்காம வெளியே வராதீங்க. நிறைய எடுத்துக்காட்டு சொல்லியிருக்கேன், இதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. சனியின் பிடியில இருக்கிறது உங்களுக்கு சகாயம்தான். இப்போ உங்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்புல உங்களுக்கு சனி பகவான் வராரு. உங்களை இனிமே யாருமே தொட முடியாது, நீங்களே கெட்டு போனாதான் உண்டு, சரிங்களா? சனி பகவான் உங்களை கெடுக்க மாட்டாரு, கண்டிப்பா உங்களுக்கு நல்லதை தான் கொடுப்பாரு. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமா உங்களுக்கு நல்ல அஸ்திவாரம் போடுவீங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பாருங்க. இந்த பதிவு சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு லைக் பண்ணுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.